Robo Shankar இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய பொண்ணு இரவு நேரங்கள்ல பண்ணக்கூடிய விஷயம் இப்ப எல்லாரையும் பயமுறுத்திட்டு இருக்கு. என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம், வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது பிரபல நடிகர், நகைச்சுவையாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய Robo Shankar ரீசெண்டா இறந்து போயிட்டாரு. அவர் காலமானதுக்கு அப்புறமா நிறைய செய்திகள் நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு இருக்கு. அந்த வகையில ஒரு யூடியூப் சேனல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, Robo Shankar இருக்கார் இல்லையா, அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் அவர் இறப்புனால ரொம்ப பீடிக்கப்பட்டிருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவருடைய பொண்ணு இதனால ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ரீசன் என்னன்னா, சின்ன வயசுல இருந்தே ஒரு சோல்மேட், பாடி ஷேம் பண்ணாலும் எல்லாருமே கலாய்ச்சாலுமே தான் கூட துணையா இருப்பேன், தான் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு யோசிக்கக்கூடிய ஒரு நபரா எப்பவுமே அவர் இருந்திருக்காரு. சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், பெரிய பெரிய விஷயங்கள் தான் பொண்ணு சாதிக்கும் பொழுது அந்த அளவுக்கு பக்கபலமா இருந்திருக்கக்கூடிய ஒரு அப்பா தான் எப்பயுமே Robo Shankar. இந்திரஜாவுடைய பெரிய பெரிய வெற்றியிலிருந்து சின்ன சின்ன சாதனை வரைக்கும் எல்லாத்துக்குமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவார். ரெக்கக்னேஷன் கிடைக்கணும்னு போராடின ஒரு தங்கமான மனிதர். அந்த விதத்துல பாத்தீங்கன்னா Robo Shankar அவர்கள் அவருடைய பொண்ணுக்கு நிறையவே அன்பை கொடுத்திருக்காரு. இரவு நேரங்கள்ல தனியா இருக்கும் பொழுது அப்பாவை மிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு அப்படின்ற மாதிரி இந்திரஜாவை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. ரீசன் என்னன்னா, ஃபாரின் ஈவெண்ட் போனாலும் வெளியூருக்கு போனாலும் தன்னுடைய பொண்ணு மனைவி ரெண்டு பேரையும் கூட்டிட்டு தான் Robo Shankar போவாராம். எல்லா நிகழ்ச்சியும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே தன்னுடைய குழந்தைங்க கிட்ட, தன்னோட குடும்ப உறுப்பினர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லார்கிட்டையும் என்னென்ன ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்துச்சுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணாம தூங்கவே போக மாட்டாராம். அந்த அளவுக்கு இணக்கமான ஒரு பிணைப்பு அவங்க குடும்பத்துக்குள்ள இருந்திருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இது எல்லாமே நல்லா தானே போயிட்டு இருக்குன்னு யோசிக்கும் பொழுது, இந்திரஜாவுக்கு கல்யாணமே ஆயிடுச்சு இல்லையா, இனிமே அப்பெல்லாம் இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சா அதெல்லாம் கிடையாது, எப்பவுமே அப்பாவோட ஒற்றுமையா தான் இருப்பேன்னு சொல்ற மாதிரி இந்திரஜா தரப்புல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கல்யாணம் ஆனாலுமே டெய்லி அப்பா கிட்ட வீடியோ கால் பேசுறது, வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு முறையாவது அம்மா அப்பாவை போய் பாக்குறது, அந்த மாதிரி தான் இந்திரஜா இருந்திருக்காங்க. சோ இப்படி இருக்க சூழ்நிலையில அவர் இறந்து போனது இந்திரஜாவால தாங்கிக்க முடியல. மனசு கஷ்டமா இருந்துச்சுன்னா இரவு நேரங்கள்ல அம்மா அப்பாவோட தூங்கிட்டு எனக்கு கதை சொல்லுங்க, என்னை நிம்மதியா தூங்க வைங்க, என்னை சிரிக்க வைங்கன்னு அப்பா கிட்ட அவ்வளோ போராடுவாங்களாம். அப்படிப்பட்ட ஒருத்தவங்க தான் இந்திரஜா. ஸோ இந்த மாதிரியான நிறைய ஹாப்பனிங்கான குடும்ப உறுப்பினர்களுக்கு மத்தியில தான் வந்துட்டு இந்திரஜாவுடைய வாழ்க்கை இருந்திருக்கு. எப்பவுமே தன்னை சிரிக்க வச்சு தன்னோட முன்னேற்றத்துக்கு துணையா இருந்த ஒரு அப்பா இப்ப இல்லைன்னா அவங்களால தாங்கிக்க முடியுமா? இரவு நேரங்கள்ல அவரை பத்தி நிறைய புலம்புறாங்களாம். ஸோ அவங்களுடைய கணவர் கார்த்திக்கும் அப்பா நம்மளை விட்டுட்டு போகல, நம்ம கூட தான் இருக்காங்கன்னு சொல்லி தேத்திட்டு இருக்காங்களாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.